குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்கும் சட்டக்கல்லூரி அமைப்பதற்கும் கேந்திர வித்யாலயா பள்ளி அமைப்பதற்கும் கொள்ளிடத்தினுடைய குறுக்கே தடுப்பணைகள் கட்டுவதற்கான கோரிக்கை வைத்து வந்து கொண்டிருக்கிறோம். அதை பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்தால் முதன் முதலாக செய்ய வேண்டிய திட்டங்கள் அதுதான். அதே போல மத்திய அரசினுடைய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் இந்த தொகுதியை சென்றடைந்து செய்வதற்கான திட்டத்தை வைத்திருக்கிறோம். அதை உடனடியாக செய்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். மயிலாடுதுறை மாவட்டத்திலும் கும்பகோணம் மாவட்டத்திலும் உள்ள சர்க்கரை ஆலைகள், தலைஞாயிறு சர்க்கரை ஆலை, கோட்டூர் அம்பிகா சர்க்கரை ஆலை, திருமண்டங்குடி சர்க்கரை ஆலை, மூன்று சர்க்கரை ஆலைகளும் புதிதாக துவங்குவதற்கு விவசாயிகளுடைய நிலுவைத் தொகைகளை வழங்கி அது திறப்பதற்கான அனைத்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அரசு கலைக்கல்லூரியுடைய தரத்தை உயர்த்தப்பட்டு மேம்படுத்தப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக நம்முடைய இந்த மாவட்டத்தினுடைய குலத்தொழில், விவசாய தொழில், விவசாயம் அழிந்து விடாமல் பாதுகாப்பதற்காக வேளாண்மை கல்லூரி அமைப்பதற்கான நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். செல்லுகின்ற இடமெல்லாம் மிக சிறப்பாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக வரவேற்கிறார்கள்.
இதுவரைக்கும் ஐம்பது ஆண்டு காலமாக திமுகவும் அண்ணா திமுகவும் மாறி மாறி ஆட்சியில் இருந்துட்டு கூட எதையுமே செய்து கொடுக்கல. இது வரைக்கும் அவங்க செஞ்சாங்கன்னு சொல்லி ஒரே ஒரு சாதனை சொல்லணும்னா, திமுக பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டரை ஆண்டு காலத்துல கிராமத்துல தோறும் ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது படிக்கின்ற பள்ளியில படிக்கிற மாணவர்கள் கூட கஞ்சாவுக்கு அடிமையாயிட்டாங்க, போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டாங்க, டாஸ்மாக்கு அடிமையாயிட்டாங்க. இப்படித்தான் தொடர்ந்து இந்த திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் ஒரு பக்கம் போதைப் பொருள் பள்ளி மாணவர்களை அடிமையாக்குது, ஒரு பக்கம் டாஸ்மார்க். நாடு எக்கேடோ கெட்டு போனா என்ன, எக்கோடு மக்கள் எக்கேடு கெட்டு போனா என்ன, எப்படி போனா எனக்கு என்ன, என்னுடைய குடும்பம் நல்லா இருந்தா போதும்னு ஸ்டாலின் குடும்பம் நினைக்குது. அவருடைய மகன் உதயநிதி நல்லா இருந்தா போதும், அவருடைய மருமகன் சபரீசன் நல்லா இருந்தா போதும், அவருடைய பொண்ணு செந்தாமரை நல்லா இருந்தா போதும், அவங்க எல்லாம் அந்த குடும்பம் நல்லா இருந்தா போதும், மத்தவங்க யாரை பத்தியும் கவலை இல்லை. ஏன் போதைப் பொருள் ஸ்டாலினுடைய குடும்பம்? ஸ்டாலினுக்கு வேண்டப்பட்ட கூடவே இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரம் கூடவே இருக்கிற ஆளுங்க தான் போதைப் பொருள் தொழிலவே பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மக்களை நேரடியாக எல்லா கிராமத்திலையும் பாதிக்குது. அதாவதுங்க, ஒரு தாய்மார் என்னுடைய கையை பிடிச்சி நீங்க இளைஞரா இருக்கீங்க தம்பி, தயவு செஞ்சு இந்த சமுதாயத்தை காப்பாத்துங்கன்னு சொல்றாங்க. என்னம்மான்னா கேட்டா, தன்னுடைய பையன் ஏழாவது படிக்கிறான். ஏழாவது படிக்கிற பையன் போதைப் பொருளுக்கு கஞ்சாவுக்கு அடிமையாயிட்டு அந்த பவுடர் மாதிரி போட்டுட்டு வந்து என்னையவே அடிக்கிறான், பெற்ற தாய் என்று கூட பார்க்காம என்னை அடிக்கிறான்னு சொல்லி ஏழாவது படிக்கிற பையனை பத்தி அவங்க அம்மா சொல்றாங்க. நாடு எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இந்த நாடு குடியை மக்களுக்கு நல்லது செய்து போட்டு மக்கள் வந்து யோசிக்கவே கூடாது, யோசிக்கிறதுக்கு நேரமே கொடுக்க கூடாது. எல்லாருமே டாஸ்மாக் அடிமையாக இருக்கணும். அதை வச்சே தொழில் பண்ணி நம்மளை எல்லாமே சீரழிச்சிட்டு இருக்குது இந்த தமிழ்நாடு. தயவு கூர்ந்து இந்த முறை நீங்கள் மாற்றத்தை முன்னெடுக்க வேண்டும். அந்த மாற்றம் வந்து இந்த படிக்கின்ற குழந்தைகளுக்காக நம்ம மாற்றமா இருக்கணும்.
கோயில் கடலூர் மக்களே, நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மாம்பழம். நமது சின்னம் மாம்பழம். வெற்றியின் சின்னம் மாம்பழம்.
நீங்க தகுதி இல்லாத ஒருத்தருக்கு போடுற ஓட்டம் வந்து செல்லாத ஓட்டு தான், அது தெரிஞ்சுக்கங்க. இந்த ஓட்டை வச்சுக்கிட்டா இந்த ஓட்டு வந்து முதலமைச்சருக்கான ஓட்டு இல்லைங்க, தெரிஞ்சுக்கங்க. பிரதமரை தேர்ந்தெடுக்கிற ஓட்டு. அங்க இந்திரா காங்கிரஸ் தான் திமுக அவங்க கூட்டணியில் இருக்காங்க, சரியா? ஆனா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். போன முறை முப்பத்தி எட்டு சீட்டு இருந்தது. ஏதாவது தமிழ்நாட்டுக்கு வாங்க முடிஞ்சுதா? மோடி அரசாங்கத்தை எதிர்த்து எதிர்த்து மொத்தம் போச்சு. அதுக்கு முன்னாடி அதிமுக முப்பத்தி ஒன்பது சீட்டு இருந்தது, அதுவும் போச்சு. தமிழ்நாட்டுக்கு பத்து வருஷமா எதுவுமே கிடைக்கல. அடுத்தது அதிமுகவும் தேமுதிக கூட்டணி. அதிமுக பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அப்ப நீங்க ஓட்டு போட எதுக்கு ஓட்டு போட போறீங்க? இப்ப இந்த ரெண்டு கட்சிக்கு போட்டாலும் வேஸ்ட். மாம்பழத்துக்கு தான் போடணும். மாம்பழத்துக்கு போடுங்க, மோடி தான் மூணாவது முறையும் பிரதமராக வரப்போறாரு. உங்க ஓட்டு செல்லாத ஓட்டை ஆகாதீங்க, நல்லா புரிஞ்சுக்க. இது முதலமைச்சருக்கான தேர்தல் இல்லை. உங்களுக்கு இந்த ஊருக்கு நம்ம மாவட்டத்துக்கு ஏதாவது திட்டங்கள் வரணும். கடைசியா கிடைக்கிற இந்த தென்னார்காடு நம்ம கடலூர் மாவட்டம் இருக்குல்ல, இதுதான் தமிழ்நாட்டிலேயே கடைசியா கிடைக்கிற மாவட்டம். இங்க திட்டங்கள்லாம் கொண்டு வரணும். எனக்கு நீங்க போற ஓட்டை வச்சு நான் பிரதமராக ஓட்டு போடுவேன். நல்ல திட்டங்களை செய்யலாம். நான் என்னென்ன செய்யலாம் நீங்க பாருங்க. சரியா? ஓட்டு போடுவீங்களா? என்ன என்ன செய்யறதுக்கு மறுபடியும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
நாடாளுமன்ற தொகுதியிலே இந்த வெற்றியை நாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய சைக்கிள் சின்னத்திலே நிற்கின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர், நம்முடைய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது அன்பை பெற்று அவர்களுடைய கரத்தை பாராளுமன்றத்திலே மிகச் சிறப்பான முறையிலே வலுப்படுத்துவதற்காக நம்முடைய ஈரோடு பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்து அவர்களது வீட்டு பிள்ளையாக உங்களில் ஒருவராக உங்களது பிரச்சனைகளை பாராளுமன்றத்திலே வாதாடி போராடி தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்ற வேட்பாளராக, நல்லவராக, பண்பாளவராக, வல்லவராக, தொகுதி மக்களுடைய எண்ணங்களை நன்கு புரிந்து தெரிந்து அறிந்து செயல்படக்கூடியவராக போட்டியிடக்கூடியவர் இந்த மண்ணினுடைய மைந்தர் நம்முடைய மரியாதைக்குரிய விஜயகுமார் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் சைக்கிள் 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 சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். மத்தியிலே நிலையான ஆட்சி வேண்டும். அதன் அடிப்படையிலே வளமான தமிழகம், வலிமையான பாரதம். மூன்றாவது முறை நம்முடைய பாரத பிரதமருடைய ஆட்சி என்பது நல்லரசாக செயல்படும், இந்தியாவை வல்லரசாக மாற்றும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நம்முடைய இந்திய நாட்டினுடைய பொருளாதாரம் மென்மேலும் உயர வேண்டும், நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதற்கு ஒரே தலைமை, ஆளுமை பெற்ற தலைமை நரேந்திர மோடி அவர்கள் என்பதை மனதிலே வைத்து சைக்கிள் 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 சின்னக்கும் உங்கள் பகுதியினுடைய வளர்ச்சி, தொகுதியினுடைய வளர்ச்சி, நாட்டினுடைய வளர்ச்சி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது வெற்றி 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 என்று கூறி சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். நன்றி, வணக்கம்.